அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, வளையல் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வளையல்கள் என்று சொல்லும் பொழுது பெருங்கற்காலம் தொட்டே நமக்கு வந்து வளையல்கள் நமக்கு கிடைக்கின்றன. அகழ்வாய்வுகள் மூலமாகவும் அல்லது மேற்பரப்பு ஆய்வுகள் மூலமாகவும் நம்ம செல்லும் பொழுது அங்கு வந்து கட்டாயமாக அந்த சங்கு வளையல்கள் நமக்கு கிடைக்கும். உடைந்து போன சங்கு வளையல்கள் வந்து நம்ம அதிகமாக பார்த்திருப்போம். என்னுடைய ஆய்வுகள்லேயும் நான் நிறைய பார்த்துருக்கேன். அதாவது சங்கு அப்படிங்கிறது வளைன்னு பேர். அப்போ ஏன் அந்த சங்கால் செய்யப்பட்ட வளையல்களுக்கு தான் வளையல்கள் அப்படின்னு பெயர் வந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா வளையல்களுக்குமே வளையல்கள்னு பெயர் வந்துருச்சு. அதாவது இடம்புரி சங்கு வளையல்கள், வலம்புரி சங்கு வளையல்கள்னு இரண்டு வகையான வளையல்கள் உண்டு. அந்த வலம்புரி சங்கு வளையல்கள் வந்து செல்வந்தர்கள், அரச குடும்பத்தினர் மட்டும்தான் அணிவாங்க. ஏன்னா அது விலை அதிகம், அது கிடைப்பதும் அரிதான ஒன்று. அதே வந்து இடம்புரி சங்கு அப்படிங்கும் பொழுது அது எல்லாருமே வந்து எல்லா தரப்பினருமே அணியக்கூடிய வகையில் இருந்தது. அதனால எல்லாருமே அணிவாங்க. இதில் பிற்காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கதம், ஆலிக்காப்பு, கங்கணம், கடகம், காப்பு, குறுகு, சங்கு, பரியகம், முடுகு, வண்டு, வங்கி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளையல்களுக்கு நிறைய பெயர்கள் இருந்தன. அதில் முடுகு அப்படின்னா அரக்கினால் செய்யப்பட்ட வளையலுக்கு வந்து முடுகு அப்படின்னு பேர். பிடிதம் அப்படின்னா சிறு குழந்தைகளுக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வளையல்களுக்கு பேர் பிடிதம்னு பேர். எவ்வளோ அழகழகான பெயர்கள் பாருங்க. அதே மாதிரி சோழர் கால கல்வெட்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா பாகு வளையம், திருக்கைக்காரை, கடகம், வளையல், சூடகம் போன்ற பெயர்கள் வந்து காணப்படுகிறது. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா கண்ணாடி வளையல்கள். இந்த கண்ணாடி வளையல்கள் அரேபியர்களுடைய வருகையின் மூலமாக நமக்கு கிடைத்த ஒன்று. அதன் மூலமாக நமக்கு அந்த வழக்கம் வந்து கண்ணாடி வளையல்களை அணியக்கூடிய வழக்கம் நமக்கு பெருவாரியாக வந்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி தெரிஞ்சுக்கிட்டோம். நாளை நல்ல ஒரு தகவலோடு சந்திப்போம். நன்றி.